Welcome viewers. அது அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 2024 தமிழ்நாடு ஊட்டி குன்னூர் பகுதியில் சண்முகம் என்று சொல்லக்கூடிய 46 வயது நிரம்பிய ஒரு நபர் வசிச்சுட்டு வராரு. ஸோ அவர் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியல. சின்ன வயசுலேருந்தே யார்கிட்டயுமே சரியாகவே பேசவே மாட்டார். யார்கிட்டையும் அன்பாவும் பாசமாகவும் நடந்துக்க மாட்டார். எப்பவுமே தனிமையே விரும்பக்கூடிய ஒரு நபர். அது பள்ளி படிப்பாக இருக்கட்டும் அல்லது வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், எங்கேயுமே அவர் வந்து தனிமையிலே விரும்பக்கூடிய ஒரு நபராகவே வசிட்டு வராரு. இருந்தாலும் அவருக்கு 25 வயசு ஆகுது. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் 2 பெண் குழந்தைகளும் பிறகுது. என்னதான் பெண் குழந்தைகள் பிறந்தாலும் அவர் அந்த சின்ன வயசு பழக்கம் இருக்குது இல்லையா, எப்பவுமே தனிமையே விரும்பக்கூடிய மாதிரி. ஸோ அதே மாதிரி தன்னுடைய மனைவியும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் சுத்தமாக ஒதுக்கி வச்சு இவர் தனிமையிலே இருக்க ஆசைப்படுறாரு. அவர் எந்த அளவுக்கு ஆசைப்படுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி எவ்வளோதான் உழைச்சாலும் அதை அப்படியே உக்காஞ்சி ரசிக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து அந்த தனிமையை வந்து விரும்புகிறாரு. ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் உணர்ந்த அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்ககிட்ட நம்ம வாழறதை விட ஒரு மரமோ அல்லது ஒரு கல்லோ அதுக்கு நம்ம கணவனா வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ற கட்டத்தில் யோசித்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்கிட்ட வாழாம விட்டு அவங்க அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ கணவன் மனைவிக்கு 2 பேருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த 2 பெண் குழந்தைகளும் எப்படி போறது, நீ இதுமாரி விட்டு போயிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து அவங்களுடைய மனைவி கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி என்ன சொல்லிடுறேன்னா, உன்னெல்லாம் நம்பி என்னுடைய மகளை நாங்க விட்டு வரல, நீ அனுப்பி விட்டு, நான் ஏதோ ஒரு கோபத்துல அன்னைக்கு நான் விட்டு வந்துட்டேன், இருந்தாலும் நான் என்னுடைய 2 மகளையும் நீ என்கிட்ட அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதற்கு சண்முகம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் அனுப்ப முடியாது, இந்த 2 பெண் குழந்தைகளும் நான் தான் வளர்த்தெடுப்பேன் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட சவாலும் விட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த 2 பெண் குழந்தைகளையும் கரெக்டாக எடுத்துன்னு போய் பள்ளிக்கூடம் சேர்த்திருக்கிறாரு. ஆனா இவர் செய்யக்கூடிய தொழில் வந்து கூலி தொழிலாளி அப்படின்றதுனால பெரிய பொண்ணு வந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவங்களால 10ஆம் வகுப்பு கூட படிக்க வைக்க முடியல. ஆகையினால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் நம்ம மேற்கொண்டு படிக்க வைப்போம், ஒரு பொண்ணை வந்து நாம் செய்யக்கூடிய கூலி தொழிலாக கூட நம்ம போனோம்னா வருமானம் இரட்டிப்பு ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பெரிய பொண்ணு வந்து பள்ளிக்கு அனுப்பாம தான் கூட வேலைக்கு அழைச்சிட்டு போறாரு. இதே மாதிரி கொஞ்ச நாளும் கிடக்குது. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, சண்முகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு சரகஸ்ட் வராரு. சரகஸ்ட் வந்தா தன்னுடைய மகள், பெரிய மகள் மட்டும்தான் வீட்டில் தனிமையா இருக்கிறாங்க. சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போயிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் தன்னுடைய மனைவி இல்லாம இருந்த இந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகள் கிட்ட வராங்க. தன்னுடைய மகள் கிட்ட போதையில் வந்ததை அவங்க மனைவியா மகளா அப்படின்னு கூட யோசிக்காம தன்னுடைய மகள் அப்போ வந்து சின்ன சின்ன பாலியல் சீண்டல் அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. இதெல்லாம் உணர்ந்த அந்த பெண் குழந்தை என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா, அவரை உள்ள வச்சு கது சாத்திட்டு வெளியே ஓடி வந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த பெண் குழந்தை ஒன்று நினைக்குது, இவருடைய அப்பாவுடைய நடவடிக்கை வர வர மாறுது. மனைவியா மகளா அப்படின்றது கூட கொஞ்சம் கூட தெரியாம நாமள இது மாதிரி இவரு சீரழிக்க ட்ரை பண்றாரு, இவர்கிட்ட நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்றத அந்த பெண் குழந்தை உணருது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அவர் போதையா இல்லாம இருக்கும்போதே தன்னுடைய மகளை எப்படியாவது சீரழிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாரு. அப்பதான் அவர் ஒரு திட்டம் தீட்டாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகள் எப்பெல்லாம் வேலைக்கு போயிட்டு வருவாங்களோ அப்போ ரொம்ப கலப்பா இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டீ போட்டு தரேன், காப்பி போட்டு தரேன், ஜூஸ் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். அதே மாதிரி கொஞ்ச நாள் கண்டினியூ ஆச்சுன்னா அதில் நாம மயக்க மருந்து ஏதாவது கலந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சிருப்பாரு. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, தன்னுடைய மகளுக்கே தெரியாம காப்பியில வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்துருவாங்க. அதுல மயக்க மருந்து இருக்குது அப்படின்னு கூட கொஞ்சம் கூட தெரியாத அந்த பெரிய பெண் குழந்தை தெரியாம அதை குடிச்சிடுது. குடிச்சிட்டு மயக்க நிலைக்கு போயிடுது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மனித மிருகம் அந்த பெண் குழந்தையினுடைய துணிகள் எல்லாமே கழட்டி வச்சுட்டு அந்த பெண் குழந்தைய அவரு சீரழிக்கிறாரு. ஸோ அந்த மயக்கம் தெளிந்து அந்த பெண் குழந்தை எழுந்துக்குது. அப்போ பாரமாகவும் ஏதோ அன்கம்ஃபர்டபுளாகவும் அந்த குழந்தை ஃபீல் பண்ணியிருக்குது. பிறகு ஏதோ தப்பா நடந்திருக்குது அப்படின்றத உணர்ந்து தன்னுடைய பிறப்புறுப்பு பக்கம்லாம் பார்த்தா தன்னுடைய பிறப்புறுப்பில் இருந்து ரத்தம் வெளியே இருக்கிறத பார்த்து அப்படியே அந்த குழந்தை ஆச்சரியமாகுது. ஸோ அப்போ நாமள அப்பா தான் ஏதோ பண்ணியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, நாம மயக்கம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தாங்கிட்ட அப்பா தான் கடைசி அந்த காஃபி கொடுத்தாரு. ஸோ அதில் தான் ஏதோ கலந்துருக்கிறாரு அப்படின்றத உணர்ந்த பெண் குழந்தை உடனே மயக்கம் தெளிஞ்ச பிறகு தன்னுடைய அப்பாவுக்கு போயிட்டு சரா மாதிரி அடிச்சு விடுது. ஸோ அப்போ பக்கத்தில் வந்து அந்த சின்ன பெண் குழந்தையும் இருக்குது. அந்த சின்ன பெண் என்ன கேட்குதுன்னா, அப்பாவை எதுக்கு நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு உனக்கு எதுவும் தெரியாது, நீ அமைதியாரியா, இவர் என்ன காரியம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சா நீயும் சேர்ந்து அடிப்ப, ஆகையினால நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லவே அந்த சின்ன பெண்ணும் அமைதியாயிட்டு இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் போகுது. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகள் வீட்டுல தனிமையில் இருக்கிறத உணர்ந்து குடி போதையில் வராரு. குடி போதையில் வந்து இதை எடு அதை எடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெரிய பொண்ணை அவர் வற்புறுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த பெண் குழந்தை அலாட்டாவே இருந்திருக்குது. ஏன்னா இவர் ஏற்கனவே நம்ம கிட்ட தவறா நடந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பெண் குழந்தை ஏதோ வீட்டுல வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது பின்னாடியே போயிட்டு பக்கத்துல இருந்த துணி எடுத்து அந்த பெண் குழந்தையினுடைய முகத்தை ஃபுல்லாகவும் சுழட்டி அந்த குழந்தைய வந்து அப்பவே மயக்கம் அடைய செய்து திரும்பவும் அதை வந்து சீரழிச்சிருக்கிறார். இதே மாதிரி ஒரு 4-5 முறை நடக்க இப்போ கொஞ்ச நாள் ஆகுது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அது வந்து நிறுத்திட்டும் இருக்கிறார். ஸோ யாராவது அக்கம் பக்கத்தில் யாருன்னா திட்டிருப்பாங்க, இல்லை இந்த பெண்ணு கூட இது மாதிரி பண்றியே இது நியாயமா அப்படின்னு சொல்லி திட்டிருக்கும் போல. ஸோ அதனால அவர் நிறுத்திடுறாரு. ஸோ அப்போதான் என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்தில் அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, நீ இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா நானே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், என்னுடைய அப்பா பாலியல் தொல்லை கொடுக்குறாருன்னு சொல்லி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, எதுவோ பெத்தவனேன்னு பார்த்தா நீ ஓவர் ஆடின்கிற அப்படின்னு சொல்லி அது தன்னுடைய அப்பாவை மிரட்ட. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இதுக்கப்புறம் இது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் கிட்ட அவரு கெஞ்சிருக்கிறார். சரி பெத்த அப்பா தானே அப்படின்னு அமைதியா இருந்த அந்த பெண் கொஞ்சம் ஒரு 6-7 மாசம் போகுது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு தன்னுடைய வயிற்றில் ஏதோ ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணும்போது அந்த பெண் கிட்டத்தட்ட 6 மாத காலம் கர்ப்பிணியா இருக்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க டாக்டர். அப்போ டாக்டர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண் கிட்ட கேட்கறாங்க, உனக்கு சின்ன வயசா இருக்குது, நீ எப்படிமா கர்ப்பமாவன அப்படின்னு சொல்லி கேட்க, அதற்கு அந்த பெண் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த கற்பிற்கு காரணம் என்னுடைய அப்பா தான் அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்ல, ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் இருந்த போலீஸ் கிட்ட அந்த டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி இந்த பெண் இங்க வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன காரணம்னு கேட்டா தன்னுடைய அப்பா தான் தன்னை சீரழித்ததா சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால நீங்க இந்த வழக்கை எடுத்து நடத்தணும், இந்த பெண்ணுக்கு அம்மா இல்லை, நானே ஒரு அம்மா ஸ்தானத்திலிருந்து இந்த பெண்ணுக்கு உண்டான ஒரு கேஸ் வந்து நான் கொடுக்குறேன், ஆகையினால இந்த கேஸ் எடுத்து நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்ல, அந்த போலீஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, தாராளமா நீங்க கேஸ் கொடுங்க, நான் எடுத்து நடத்துறேன் அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி இந்த கேஸ் நடத்துறாங்க. இப்போ அவங்களுடைய அப்பா சண்முகத்தை போயிட்டு தேடுறாங்க. அவங்களுடைய அப்பா வந்து தலைமறைவா ஆயிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நாள் போகுது. சண்முகத்துக்கே தெரியாம அவர் உஷாரா என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் கைது பண்ணி விசாரணைக்கு கொண்டு வராங்க. விசாரணையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொடக்கத்துல இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, பிறகு நான் தான் அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லியும் ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்போதான் போலீஸ் ஒன்று நினைக்கிறாங்க, ஒரு பெத்த அப்பா நீ தான் வந்து பாதுகாவலா இருக்கணும், நீயே இது மாதிரி செஞ்சிருக்கிறியா நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்றது, என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, என்னுடைய உணர்ச்சி என்னால் அடங்கவே முடியல, வேற யாருக்கிட்டனா போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யாருமே என்னை வந்து நான் இருக்கக்கூடிய இந்த கோலத்துக்கு என்னை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி நான் போகிறதா இருந்தால் என்கிட்ட அளவுக்கு அதிகமான வருமானம் இருக்கணும், நிறைய பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் நான் மற்றவங்க கிட்ட போயிட்டு என்னுடைய ஆசையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இதெல்லாம் உணர்ந்த நான் ஒரு கட்டத்தில் வேற வழி இல்லாமல் என்னுடைய ஆசையை போக்கிக்க நான் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம அவங்ககிட்டே நான் தவறாக ஈடுபட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட வாதாடி இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் போலீஸ் அந்த பெண் குழந்தையினுடைய வயிற்றில் பிறந்த அந்த சிசுவினுடைய டிஎன்ஏ, அதே மாதிரி இவருடைய டிஎன்ஏ, இவர் கொடுத்த வாக்குமூலம், இது எல்லாம் வச்சு கோர்ட்டில் எடுத்துன்னு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட்டில் ஆஜர்படுத்துனதில்ல இவர் தான் தப்பு செஞ்சார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உறுதியாச்சு. இப்போ கோர்ட்லேயே உறுதிப்படுத்துறாங்க. அப்போ நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருக்கு ஆயுள் தண்டனை, சாகும் வரை இவர் சிறையிலே தான் இருக்கணும். அதே மாதிரி அந்த பெண் குழந்தை இவர் சீரழிச்சதுக்காக கவர்மெண்ட் 10 லட்சம் ரூபாய் அந்த பெண் குழந்தைக்கு ஊக்கத்தொகையா கொடுக்கணும். இதோடு இல்லாம ஏற்கனவே அந்த இரண்டாவது பெண் குழந்தை பிறந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ அதை படிச்சுட்டு வந்தது இல்லையா, அவங்களுக்கு கவர்மெண்ட்டே எல்லா சலுகையும் எடுத்து நடத்தணும். அதாவது அவங்க படிக்கக்கூடிய மேற்படிப்புக்கு உண்டான எல்லா விதமான முகாந்திரமும் பண உதவியும் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்திருப்பாரு. ஸோ இப்போ அந்த சண்முகம் என்று சொல்லக்கூடிய அந்த மனித மிருகம் சிறையில் தான் வாடிட்டு இருக்கு. நண்பர்களே, தயவு செய்து தன்னுடைய மனைவி கிட்ட ஏதாவது மன வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது எப்படி வந்து பேசி தீர்த்துக்கணும் அப்படின்றத பாருங்க. உங்களுடைய உணர்ச்சியோ ஆசையோ இதெல்லாம் தான் பெத்த மகளோ அல்லது மற்ற வேற ஏதாவது ஒரு பெண் கிட்டயோ தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு கட்டத்துல மற்றவங்களும் அதாவது மற்ற பெண்ணுன்னு தெரியாது, தாம் பெற்ற பெண்ணுன்னு தெரியாது. அதுவும் இந்த காலத்தில் குடி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு போதை மருந்தாக மாறிட்டு இருக்குது. ஸோ இது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அரசே இதை எடுத்து நடத்துறது தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெக்கக்கேடு. தயவுசெய்து யாரும் சண்முகம் மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.